இனிய இனமான சொந்தங்களே, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல்லுயரும், நெல்லுயர தோல் உயரும், தோல் உயர குடி அதற்கு உறுதுணையாக இருக்கும். அந்த குடி என்பது நம்முடைய மள்ளர் குடி என்று எந்த விதமான ஆர்ப்பரிப்பும் இல்லாமல் அமைதி கடலாக உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் மல்லரின தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களே, உங்களை எல்லாம் என் ரத்தத்தின் ரத்தமான இந்த நத்தத்திலே சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். திண்டுக்கலுக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு உண்டு. என்னுடைய பள்ளி ப- படிப்பு Dindigul M S C Solai Nadar memorial higher secondary ஸ்கூல்ல. இதை விட அதிகமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், என் வயதை ஒத்தவர்கள் இங்கு இருப்பீர்களேயானால், என்னுடைய தந்தை நத்தத்திலே விடுதி கண்காணிப்பாளராக வார்டனாக இருந்தார்கள். அதற்கு அடுத்து செந்துறையிலே இருந்தார்கள். சோலைமலை ஆசிரியர் என்று சொன்னால் நம்முடைய ஆதி திராவிட நலத்துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கு நன்றாக தெரியும் இல்லையா லட்சுமி பஞ்சபாண்டி அவர்களே? அந்த வகையிலே ஒவ்வொருவரும் நம்முடைய சமூகமாக ஒன்றாக இணைந்து இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு நாம் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றோம். காலை ஒன்பது முப்பதுக்கு விழா தொடங்கும் என்று சொன்னார்கள். இந்த நிகழ்விற்கு என்னிடம் இரண்டு மாதத்துக்கு முன்பாகவே அன்பு சகோதரர் சக்திவேல் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அவருடைய நண்பர்களும் உரித்தாக என்னிடம் என்று இந்த நேரத்தை எங்களுக்கு செலவிட வேண்டும், என் மாவட்டத்துக்கு நீங்கள் வருகை தந்திருக்க வேண்டும், அவர்களுக்கு இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காக இருக்கும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் நான் சொல்கின்ற பொழுது சொன்னேன், நான் தென்காசியிலே முக்கியமான வேலையிலே இருக்கின்றேன். கடந்த சனிக்கிழமை அருமைக்குரிய சகோதரர்கள் எல்லாம் சந்தித்தேன். அந்த ஒன்று கூடல் நிகழ்ச்சி முடித்துவிட்டு நான் தென்காசி சென்று விட்டேன். இரவு கிளம்பி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து, ஏனென்று சொன்னால் பாராட்டு பெறுவது பெரியதல்ல, பாராட்டுபவர்கள் தரமானவர்களாக தகுதியானவர்களாக இருக்க வேண்டும் என்று தகுதியானவர்களை பாராட்டுவதற்காக தகுதியானவர்கள் நாம் கூடியிருக்கிறோம்.
என்று சொன்னால் இது தனிப்பட்ட மனிதனுடைய வெற்றி. தனி மனிதனுடைய வெற்றியில் யாரும் பங்கிட முடியாது. அவர்களை வாழ்த்துவதும் அவர்களை ஊக்கப்படுத்துவதிலே பின்வாங்கிவிடக் கூடாது என்று சமூகத்திற்காக நம்முடைய வளர்ச்சிக்காக அன்பு சகோதரர் பாஜகவுடைய நிலக்கோட்டை சட்டமன்றத்தினுடைய வளர்ச்சி பணியினுடைய இளவை சுவிட்கடை கருப்புசாமி அவர்கள், பெயர் கருப்பாக இருந்தாலும் வெள்ளை மனது படைத்தவர்கள். எங்கெல்லாம் நம்முடைய சமுதாயத்திற்காக குரல் கொடுக்க முடியுமோ, நிதி கொடுக்க முடியுமோ, அங்கெல்லாம் இந்திரன் வங்கியை போல அள்ளி குடிக்கின்ற வள்ளலாக சென்று கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு இந்த பாராட்டு விழா மேடையிலே கௌரவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். பொதுவாக பல்வேறு இடங்களிலே நான் கலந்து கொண்ட நிகழ்ச்சியிலே உழைப்பு, இப்படி பல்வேறு சமூகத்திற்கு சொந்தக்காரர்கள் என்பதை நாமெல்லாம் உண்டு என்று சொன்னால் அதற்கு மறுபேச்சு இல்லை. உண்மைதானே? இதற்கெல்லாம் அடையாளமாக இந்த சமுதாயம் விளங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த சமுதாயத்தினுடைய மாண்பு அவ்வாறு இருக்கும். அந்த வகையிலே தான் இந்த நிகழ்விலே அருமைக்குரிய பார்த்திபன் அவர்களையும் துளசிராம் அவர்களையும் பாராட்டுவதிலே நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அவர்கள் தனிப்பட்ட வீரர்கள், யாருடையும் தயவிலே வரவில்லை, சுயம்பாக வந்தவர்கள். அந்த சுயம்பு என்கின்ற அடையாளத்திற்கு உறுதுணையாக இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அன்பு சகோதரர்களை இந்த நேரத்தில் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். கடந்த முறை இந்த பொங்கலுக்கு முன்பாக அதே கோணமேட்டு ஜல்லிக்கட்டிலே அன்பு தம்பி இறக்கின்ற பொழுது மாடால் குத்தி கொலை செய்யப்பட்ட பொழுது அது வீர தழுவல் வீரம் என்று அவரை போரா பாராட்டுகின்றோம். ஒவ்வொரு முறையும் அன்பு வழக்கறிஞர் சரவண பாண்டியன் அவருடைய அந்த எனது மருத நாட்டு இளவரசர்களா வேந்தகுல இளவரசர்கள் அவர்களுக்கு மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அது ஒரு வகையிலே பாராட்டு விழுப்புண் கிடைக்கின்றது. அந்த விழுப்புணை ஏற்ற தம்பியை நான் கடந்த முறை சென்றேன், இந்த முறை நான் செல்லவில்லை. அதனால் இருந்தாலும் அந்த படத்தை நான் எடுத்து வைத்து பார்க்கின்ற பொழுது அந்த முகநூலிலே வருடத்தில் என்ன வருகின்றதோ அது தெரிந்துவிடும். அவரையும் பாராட்டுகின்றோம். அவருடைய உடல் அரச ஆஸ்பத்திரி வாடி அடக்கம் பண்ண வரை இந்த பழனிநாதன் கூட இருந்து அவர்களுக்கு அனைத்து உதவிகளும் செய்து கொடுத்தேன் என்பது வரலாற்று உண்மை. காரணம், ஒரு தகுதியானவர்கள் விட்டார்கள். அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு நம்மளை போன்றவர்களால் தான் முடியுமே ஒழிய வேற யாராலையும் முடியாது. ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடந்தது. மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட சொன்னார்கள், என் இந்த வருடத்திலே இருக்கின்றவர்கள் அவங்க குத்துப்பட்டா என்ன வெட்டுப்பட்டா என்ன, அது அவர்களாம் தெரிந்துதானே வர்றாங்கன்னு இந்த ஒரு எங்களுடைய மதுரை மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவராக இருக்கின்ற சங்கீதா அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் வேதனையாக இருந்தது, வெட்கமாக இருந்தது. ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இப்படி பேசலாமா? ஒரு வீரம் செறிந்த விளையாட்டிலே ஏதோ ஒரு நிகழ்வு நடந்தால் அதற்கு இந்த அரசாங்கம், இந்த மாவட்ட நிர்வாகம் பொறுப்பு என்று தானே சொல்ல வேண்டும். ஆனால் இந்த அரசியல் பேச வரவில்லை. ஆனாலும் கூட ஒரு தகுதியான ஒரு விளையாட்டு வீரனுக்கு கிடைக்கின்ற ஒரு ஒரு அங்கீகாரம் இந்த ஏறு தழுவுதலில் இருக்கின்ற மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு கிடைக்கவில்லை என்கின்ற ஆதங்கம் தான் அதனுடைய வெளிப்பாடு. எத்தனை பேர்கள் அதை பார்வையாளர்களாக வந்து பார்த்துவிட்டு கைதட்டிவிட்டு சிரித்துவிட்டு சென்று விடலாம். அதனுடைய பலனும் பலவீனமும் அந்த சமுதாயத்திற்கும் அந்த குடும்பத்திற்கும் தான் உண்டு. அந்த இழப்பு என்பது அவர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் தான் உண்டு. ஏதோ வருகின்றார்கள், பாராட்டுகின்றார்கள், பேசுகின்றார்கள், கைதட்டி விட்டு சென்று விடுகின்றார்கள். அந்த ஒரு நாளை வந்து போதும். ஆனால் அந்த ஏறு தழுவுதல் போட்டியிலே பங்கெடுக்க வேண்டும். பங்கெடுக்கின்ற பொழுது அவர்களுக்கு எந்த விதமான ஒரு ஐயப்பாடோ அல்லது நெருடலோ ஒரு பாதிப்போ வந்தால் அவர்கள் தங்களை செம்மைப்படுத்துவதற்கு மனதை திடப்படுத்திக் கொண்டு வாழ்கின்றார்கள். பல்வேறு பயிற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த காலை அடக்க வேண்டும் என்று சொன்னால் அதை இடமாறி செல்கின்ற பொழுது வலதுகரம் என்று தவினால் தான் அந்த திமிழை பிடிக்க முடியும் என்பது அந்த வல்லுநர்களுக்கு தெரியும். சும்மா போய் மாடை பிடிக்க முடியாது, நீ நானும் போய் பாட முடியாது. எத்தனை வருட காலமாக இந்த இந்த அந்த ஏறுதழுவுதல் நிகழ்ச்சியை நான் நேரடியாக போய் பார்த்ததும் இல்லை. கடந்த முறை என்னுடைய மகன் சென்னை லயோலா கல்லூரியிலே படிக்கின்றார். அவருடைய நண்பர்கள் வருகின்றார்கள் என்பதற்காக இப்போ கடந்த முறை நான் அழைத்து சென்றேன். அவர்களை இந்த பாராட்டு விழாவில் நான் கலந்து கொண்டு நான் பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் என் சமுதாய சமுதாயத்தினுடைய ரத்தங்கள் இவர்கள் ஆண்டாண்டு காலமாக ஆண்டாண்டு காலமாக வயலை, காளைகளை, பசுக்களை தெய்வமாக வணங்கி இந்த பொங்கல் தமிழர் திருநாளை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற இரண்டாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கின்ற மள்ளர் குடியிலே வந்த வீரரை பாராட்ட வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக இந்த நிகழ்ச்சியை நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். இதுபோல பல்வேறு ஊர்களிலிருந்து பொக்கிஷர்கள் வந்து செய்திகள். எனக்கு முன்னாலே நான் பதினொன்றைக்கு தான் வரேன்னு சொல்லிட்டேன். அதனால நம்ம வரும்போதே ஒரு தகவல் சொல்லணும். எஸ்பி செடிய எஸ்சி எஸ்பி இவங்களுக்குலாம் சொல்லிட்டு வந்தா கிளம்ப முடியும். நான் தமிழை சொல்லும் போது தெளிவாகத்தான் சொன்னேன். ஆனால் இங்கு நம்மளை வரவேற்பதற்கு தஞ்சை தரணி முன்னால் வந்திருக்கின்றார்கள். அங்க திரும்பினா நாகசேகரன், அங்க பார்க்க பார்க்க கேசவ பள்ளர், இது லட்சுமி, அப்படி ஒவ்வொருத்தவங்களும் முகந்திருந்த அத்தனை பேருமே முன்னாடி வந்துட்டாங்க. ஏன்னா நான் மட்டும் தான் லேட்டாக வந்துட்டேன்னு நான் நினைச்சிட்டேன். ஏன் என்று இந்த கூட்டத்தில் இருக்கின்ற இத்தனை சேர் போட்டு ஏன் இத்தனை பேர் கம்மியா இருக்கிறாங்க? இதை பாராட்டுவதில் அவங்களுக்கு விருப்பம் இல்லையா? இந்த சமூகம் எதை நோக்கி செல்கின்றது என்பதற்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு, இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு. வெட்கமாக இருக்கின்றது, வேதனையாக இருக்கின்றது. கூலித்து மாரடிக்கின்ற கூட்டமாக நம்மளை எல்லாம் அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த திடல் நிறைந்து வழிய வேண்டாமா? காவல்துறை புலனாய்வு செய்திகள் எழுதி குறிப்பெடுத்து அனுப்ப வேண்டாமா? தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்களை பாராட்டுவதற்கு அலைகடலான இந்த திண்டுக்கல் மாவட்டமே இங்க வருகிறது. தேனி மாவட்டத்திலிருந்து வந்திருக்காங்க, மதுரை மாவட்டத்தில் இருக்காங்க, விருதுநகர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்காங்க, தஞ்சாவூர்ல இருந்து வந்திருக்கு. ஏனப்பா இங்கே இருக்கின்றவர்கள் வரவில்லை என்பது எனக்கு வெட்கக்கேடாக இருக்கின்றது. பொதுவாக நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த காலனி வீடா, அந்த எஸ்சியா, அந்த பள்ளப்பயலா, அந்த பழப்பயலா, அவன் சக்கிலே பழா, டேய் அவன் ஊ நோட்டுக்கு அதாவது நூறுக்கு சோறுக்கு பீர் கலையிற கூட்டப்படா, எதை வேணாலும் சாதிக்கலாம் அப்படின்னு காரி நம்மளை வந்து உமிழ்ந்து விட்டு போகின்றார்கள். அவர்களை திருப்பி நாம் உமிழ வேணாமா? நாம் பிரிந்து கிடக்கின்ற பொழுதுதான் நம்முடைய பலம் தெரியாமல் நம்மளை ஆண்டான் அடிமையாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஒவ்வொரு அரசியல் கட்சிகளிலும் நம்மளை ஓட்டு போடுகின்ற வங்கியாக பாவிக்கின்றார்கள். இளைஞர் சமுதாயம் வெவ்வேறு மாணவர் சமுதாயம் பிரிந்து கிடக்கின்றது. இன்று மாவட்டமாக பிரிந்து கிடக்கின்றது நம்முடைய சமூகம். இவர்கள் திருநெல்வேலி பள்ளர்கள், இவர் ராமநாதபுரம் பள்ளர்கள், இவர் தேனி பள்ளர்கள், இவர் மதுரை பள்ளர்கள், இவர் திண்டுக்கல் பள்ளர்கள். மயிரானா வழங்க நான் கேட்கிறேன், ஒற்றுமை என்பது நம்ம தேனியிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அதே ஒற்றுமை இந்த பள்ளர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த சமுதாயம் நினைத்தால் மட்டுமே தான் நாம் வாழ முடியும். நாம் வாழ்ந்தால்தான் அடுத்தவர்களும் வாழ முடியும். அதைத்தான் சொல்லுவோம், நாம் சேற்றிலே கை வைத்தால் தான் பிற சமுதாயம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்கின்ற உன்னத நிலைமையை மாற்ற வேண்டும். அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோமா? யோசித்து பார்க்க வேண்டும். ஏதோ நாங்கள் சின்ன சின்ன அமைப்புகளாக, புதிய புதிய அமைப்புகளாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த அரசுக்கும் மாற்று சமுதாயத்துக்கும் எங்களுடைய செய்திகள் போய் சேர்கின்றது.
நான் ரெடியா இருக்கிறேன். யாரை கூப்பிட்டாலும் இணக்கமாக இந்த சமூகத்தை ஒன்றிணைக்க அத்துணை அமைப்புகள், நூத்தி சொச்ச அமைப்புகள் பேருக்கு லெட்டர் பேடாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் யாராவது முன்னெடுத்து யாராவது முன்னெடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே ஒரு குடையின் கீழே நீங்கள் வரவில்லை என்று சொன்னால் கேவலமாக போய்விடும் இந்த சமுதாயம் என்பதை நான் இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக கூறிக்கொள்கின்றேன். நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் எந்த அரசியல் களத்திலே பயணிங்கள், கவலை இல்லை. உங்கள் குரல் அங்கு ஓங்கி ஒலிக்கிறதா, நீங்கள் சொல்கின்ற செயல்பாடுகள் அங்கு ஒலிக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். அப்படி இல்லைன்னா விட்டுட்டு வந்துருங்க. சார், நான் என்ன கேட்கிறேன், உங்கள்கிட்ட ஒரு வேண்டி விரும்பி இந்த நத்தத்துல இருந்து நான் கேட்கிறேன். மற்றவனுடைய வாய்க்கு ஒரு பூட்டு போட வேண்டும் என்று சொன்னால் அது திண்டுக்கல் பூட்டு தான். அந்த வகையில நாம் ஒற்றுமையாக இருப்போமே, இருந்து நாம் பணி செய்ய வேண்டும் என்று நினைத்தோமே. ஆனால் வருகின்ற தேர்தலில் நாம் எல்லாம் கட்சி மாற்றமையை மறந்து சமூகமாக மனசாட்சி பிரகாரம் வருகின்ற இளைஞர் சமுதாயம், மாணவ சமுதாயம், நம்முடைய சமுதாயம் ஓங்கி தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய வாக்குகளை சைலண்ட் மௌன புரட்சியாக நம்முடைய சமுதாயத்திற்கு யார் பங்களிப்பார்கள், பங்களிப்பு செய்வார்கள், அவர்களால் இந்த சமுதாயம் மேலோங்கப்படும், இந்த சமுதாயம் எந்த அளவிற்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கும், இந்த சமுதாயம் மாற்ற சமுதாயத்தினுடன் இணக்கமாக பயணிக்கும், அவர்களுடைய எண்ணங்களுக்கு நிச்சயமாக ஒரு சவுக்கடி கொடுக்கும் என்று சொன்னால் நீங்கள் ஒற்றுமை ஒற்றுமையாக அந்த வாக்கை செலுத்த வேண்டும். நாம் குனிந்து விழுந்து விட்டோம் என்று சொன்னால் அவர்களை தூக்கி எழுப்புவதற்கு நாதி இல்லை. இந்த சமுதாயத்தினுடைய பேரை சொல்லி வாங்கி வலிச்சு நக்கி தின்ற கூட்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் சமூகத்தின் மேல் அக்கறை உள்ள இந்த போன்ற இளைஞர்கள் பிரபாகரன், தவமணி, சத்யராஜ், என்ன லோகு, சக்திவேல் போன்ற ஒரு ஆர்வத்துடன் பத்து பேர் பத்தாயிரம் பேர் வேண்டாம், லட்சம் பேர் வேண்டாம், லட்சியத்தோட நாலு பேர் இருந்தாலும் இந்த நான்கு பேரை இந்த இரண்டு பேர்களை தூக்கி வைத்து கொண்டாட முடியும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சியை நடத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் உங்களுக்கு கிடைத்த வெற்றி. அவர்களே நினைப்பார்கள், பார்த்திபன் நினைச்சிருக்கலாம், அந்த துளசிராமன் நினைச்சிருக்கலாம், என்ன மாநாடு மாதிரி இருக்கும், நம்ம தேவேந்திரன் நம்மெல்லாம் பாராட்டுவாங்க, இத்தனை பேர் வந்துருவாங்க. கவலைப்படாது. ஒருத்தர் சொன்னா பாராட்டினா பத்தாயிரம் பேருக்கு தெரியும். இன்னைக்கு எடுக்கின்ற இன்னைக்கு ஒவ்வொரு செய்திகளையும் பார்த்தீங்கன்னா மூவேந்தர் மீடியா இருக்கு, டி கே ராஜா இருக்கு, வீரத்தமிழர் மீடியா இருக்கு. இவர்கள் எல்லாம் நம்முடைய சமுதாயத்தினுடைய எண்ணங்களையும் குரல்களையும் வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே யாராவது பார்க்கின்றார்களோ உங்களை அத்தனை பேர் பாராட்டுவார்கள் இந்த நான்கு ஐந்து பேர்களையும் பிரபாகரன் ஆரம்பித்து சத்தியம் முடிகிற இந்த ஐந்து அவர்களை தொடர்ந்து எத்தனை இயக்கமாக அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற நல்ல நண்பர்களே இந்த சமூகம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கும், வாழ்த்த கடமைப்பட்டிருக்கும். ஆகவே நம்முடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காக, அவர்கள் சமூகத்தினுடைய எழுச்சிக்காக பாடுபட்டு பாடுபட வேண்டும். அருமைக்குரிய ஐயா பாண்டியனே முனைவர் இருக்கார்கள். கல்வெட்டுகளை எல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கிறது, நம்முடைய வரலாற்றை எப்படி மீட்டெடுக்கலாம் என்கின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையிலே இந்திரனுடைய கோட்டம் அந்த புத்தகத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அருமைக்குரிய ஐயா தங்கசுவாமி அவர்கள் வருகின்ற பொழுது பதினோரு மணிக்கு உங்களுக்கான ஐயா, பதினொரு மணிக்கு நாங்கள் இருக்கிறோம் ஐயா, நான் ஃபுட் நோட் போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டேன். தமிழர் வரலாறு என்று சமீப காலமாக ஒரு உரையாற்றினார். அது தமிழர் வரலாறு அல்ல, அது மள்ளர்களுடைய வரலாறு. ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் இருக்கிற சிலமலையிலே தோண்ட தோண்ட வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த நம்முடைய மல்லர்களுடைய குரலை ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒவ்வொரு எவிடன்ஸ், ஒவ்வொரு திட்டங்கள், ஒவ்வொரு அந்த என்ன சொல்றது ஆயுதங்கள் முதுமலை தாழி அவரை அறுக்கின்ற பொழுது, அதை எடுக்கின்ற பொழுது உள்ளே ஈட்டி இருக்கிறது, வேல்கம்பு இருக்கிறது, பன்னர்வா இருக்கின்றது. யார் பன்னர்வாவை பயன்படுத்துவார்கள்? வேளாண்குடி மக்கள் தான் அதை பயன்படுத்துவார்கள். அப்ப நம்முடைய மல்லருடைய வரலாற்றை அங்கு ஓங்கி ஒலிக்கும், உழைத்துக் கொண்டிருக்கும். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வேளாண் தொழிலை குடி பூர்வீகமாக கொண்டவர்கள் இந்த தேவேந்திர குல வேளாளர் என்ற மல்லர்கள். அந்த மல்லர்களுடைய வரலாறு வாழ்வியலை அழிக்க பார்க்கின்ற நாசக்காரர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்முடைய சமூகத்தினுடைய வளர்ச்சியும் நம்ம சமூகத்தினுடைய வீழ்ச்சியை எப்படியெல்லாம் மறைக்க வேண்டும், அதை உருவாக்கி அவர்களை வெற்றி பாதையில் கொண்டு வர வேண்டும் என்று அவருடைய தங்கசாமி அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எப்படி சமூகத்திற்காக பங்களிப்பை அவர் நிதி கொடுக்கிறாரு, அவர் செய்து வருகிறாரு, பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஒருத்தர் செயல்படணும் நல்லா செஞ்சுட்டா போறோம், போட என்னையா பேசுற, அவரோட நான் பேசுவேன் சொல்லிவிட்டு சொல்லிட்டு போயிருக்கான், பேச மாட்டேன். அது மாதிரி அந்த திட்டங்களை கொண்டுட்டு வருவாங்க. ஆனால் செயல்படுத்துவது என்பது மிகப்பெரிய கடினம். அந்த கடினமான பணியை சகோதரி லட்சுமி அவர்கள் அந்த சம்பக்குளத்துல எத்தனையோ மாணவர்களுக்கு கல்வி அறிவூட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். உட்கார்ந்திருக்கிறார் பாருங்க, அமைதி ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேச மாட்டேன். இவர் முகநூல பார்த்தோம்னாக்க எங்கெங்கெல்லாம் கிடைக்கின்றது அத்தனை செய்திகளையும் நம்ம வெளியுலகுக்கு கொண்டு வந்து வருவார்.
இந்த கோட்டூர் என்பது நம்முடைய பிரிக்கப்படாத மாவட்டங்கள் திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம் என்று பிரிக்கப்படாத மாவட்டங்களில் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தது. படித்தவர்கள் அதிகமாக இருந்தார்கள் என்று சொன்னால் ஒன்று கோட்டூர், தேனி கோட்டூர், ரெண்டாவது ஐயங்கோட்டை புது வத்தலக்குண்டு பக்கத்தில் மாவட்ட ஆட்சி. நான் வருகிறேன்னு சொன்ன அண்ணன் நீங்க வர்றீங்கன்னு சொன்னா அதுக்கு முன்னாடியே யாரும் விடலை, வெளியே நின்று வாங்கிட்டு போயிட்டாங்க போல. நாங்கள் வர்றோம்னு சொல்லி நானும் சிவமணி ஏ கே மோகன் ஒரு அஞ்சு பேர் உள்ள போறோம். அவர் கலெக்டர் எந்திரிச்சு வந்து என்ன சொல்றாரு, இது என்ன ஃபார்மாலிட்டி, நாங்கள் உங்களை மதிக்கின்றோம், நீங்கள் எங்களை மதிக்கவில்லை, என் இன மக்களை வெளியே இருந்து பத்திரிகை வாங்கினீங்க. அந்த தேவாரம் தேவேந்திர குல வேளாளருடைய அந்த அறவள மீட்புக்கு நாங்கள் குரல் கொடுத்தோம். அதுபோல மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கத்தில் அதை கிராஸ் பண்ண வேண்டும் சொன்னோம்னா அருமைக்குரிய செந்தில்ராம் அவர்கள். இப்பொழுது அங்கே நம்ம டெக்கோரம் என்ற அமைப்பினுடைய அந்த இடங்களை பற்றி உங்களுக்கு தெரியும், பிரச்சனை எப்படி வந்தது அதை நான் விரிவாக அடுத்ததை பேசுவோம். அதுலேயும் ஒரு கன்வீனராக அன்பு தோழர் செந்தில்ராம் அவர்களை நியமித்திருக்கின்றார்கள். ட்ரஸ்டாக தான் பண்றீங்க, ட்ரஸ்ட் பண்ணி சொசைட்டி ஆகிட்டாங்க. ட்ரஸ்ட் ஏன் அதை சொசைட்டி ஆக்கிட்டாங்க பண்றாங்க. அது போல கொஞ்சம் அந்த தஞ்சாவூர்காரங்க மட்டும் கை தூக்குங்களேன் ஐயா, உங்களையும் சேர்த்தான். இந்த இந்திரன் வங்கி என்னடா இந்தியன் வங்கி கேள்விப்பட்டிருக்கேன், இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி கேள்விப்பட்டிருக்கேன், இதெல்லாம் இந்திரன் வங்கி அப்படின்னு அடுத்தவன் யோசிக்கிற அளவிற்கு ஐயா நீங்க ஒரு நூறு சேர் வாங்குவீங்க ஒரு லட்சம் ரூபாய்க்கு. இவர் ஐயா ஐநூறு சேர், ஐநூறு சேர், ஒரு சேர், ஒரு லட்சம் ஐநூறு சேர். நாங்க பிளாஸ்டிக் சேர் சொல்றேன், அது திருமாவளவன் தான் கொடுப்பாங்க பிளாஸ்டிக் சேர் தான். நீங்க அந்த சேர் நினைச்சிடாதீங்க. உங்களுடைய பங்களிப்பு ஒரு சேர் எவ்வளவு போடுறாங்களோ வாங்குவாங்க, நானும் வாங்க போறேன். ஆனா தகுதியானவர்களை, தரமானவர்களை, நியாயமானவர்களை, நல்லவர்களை அந்த பீடத்திலே அமர்த்தி அழகு பாருங்கள். ஏன்னா அவன் தகுதி இல்லாதவன் ஒருவன் மேலே ஏறி உட்கார்ந்து விட்டால் அவனை இறக்குவதற்கு பல்வேறு போராட்டங்களை நாம் நடத்த வேண்டும். இன்று வரை நான் மத்திய மாநில அரசு ஊழியர்களும் மற்ற அமைப்புகள் என்னை அழைத்து பேசுகின்ற பொழுது கூட நான் நெஞ்சை நிமிர்த்தி சொல்லுவேன், சோலை பழனிவேல்ராசன், டாக்டர் சுப்பிரமணியன் சுவாமி ஜனதா கட்சியில அவர் எம்பிக்கு நிற்கிற போது எம்எல்ஏவுக்கு நின்னாரு. முறையா அப்படின்னு உச்சரித்த பொழுது அவரை இந்திய காவல்துறையும் தமிழ்நாடு காவல்துறையும் வலைவீசி தேடிக்கொண்டிருக்கிற பொழுது என்னுடைய திருமணத்தை மதுரையில் நடத்தி வைத்து ஸ்ட்ரிக்டாக பறந்து போன ஒரு சோழவந்தான் பெற்றெடுத்த சொக்க தங்கம். அவர் அரசியல் கற்றுக்கிட்டார். அருமைக்குரிய திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய நிலக்கோட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பொன்னம்மாளுக்கு கடந்த ஐந்து முறையாக கூட இருந்தவர்கள். அவருடைய ஒவ்வொரு அடியையும் அவருடைய செயல்பாடுகளையும் அறிக்கைகளையும் நான் எழுதி கொடுப்பேன். சில இட்ட வழியை செவனை செய்து கொடுத்து அதையும் செய்து கொடுத்தேன். மந்திரி அருணாச்சலம் அவருடைய நெருங்கிய பழகி இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, அந்த பள்ளப்பையெல்லாம் வந்து இப்ப பாருங்க, தெரியக்கூடாது, புரியுது? தேவேந்திர வேளாளர் ரைட், ஓகே. அது என்னன்னா, அதாவது முதல்ல சொல்லிட்டேன், நியாயம், தர்மம், நீதி, நேர்மை. ஏன்னா அடுத்தவனை வந்து கூட்டி கொடுக்கறது, காட்டி கொடுக்கிற வேலை, இதெல்லாம் இல்லாதவன் தான் இப்ப யாருன்னா அந்த வரலாற்றை பிரித்து பார்த்தோம்னா மன்னனா இருக்கும். உண்மையிலே அவர்தான். கை தட்டுனீங்கன்னா பத்து வயசுக்கு நீங்க கூட தட்டுங்க பார்க்கலாம், தட்ட மாட்டீங்களா சார்? இதுக்கெல்லாம் சொந்தக்காரன் தேவேந்திர குல வேளாளர்கள் தான் என்பது மறுக்க முடியாத நிதர்சன உண்மை சார். மற்ற ஒவ்வொருத்தனை அழைத்து சொல்றோம். இன்னைக்கு நீங்கள் நானும் சொன்னோம்னாக்கா ஒரு இதை எடுத்து பார்த்தோம்னாக்க, வழங்கமான் தொகுதி எடுத்து பார்த்தோம்னாக்க, அம்மா பேர் என்ன? கோமதி சீனிவாசனா சொல்லுங்க. இந்த பரிசு இந்த மேடையிலே நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதுபோல இந்திரன் வங்கியிலே நேர்மையானவர்களை கொண்டு வாருங்க, நியாயமானவர்கள், நியாயமா உழைத்த வங்கியிலே அந்த பணங்களை நீங்கள் பெற்று அதை வங்கியாக நடத்துங்கள். அதுல சுயநலம் பார்க்காத ஆட்களாக நீங்கள். எனக்கு பெருமையா இருந்தது. இப்ப டெலிபோன் கம்பெனினா ட்ராய் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். ரியல் எஸ்டேட்னா ஆர்இஏ அப்படின்னு இருக்கும். Real real estate regulation act அப்படின்னு. அது மாதிரி என்பிஎஃப்சி அது என்ன கட்டுப்பாடு விதிக்குதோ அதன் அடிப்படையில தான் நாங்கள் வங்கியை நடத்துகின்றோம் என்று அன்பு சகோதரர், முழு பேரையும் சொல்லுங்க சகோதரரே, கவியரசு கண்ணதாசன் போல இந்த கண்ணதாசன் இந்த சமுதாயத்திற்கான ஒரு கவியை எழுதுகின்றார் அந்த இந்தியன் வங்கியிலே அவருடைய நண்பர்களோடு சேர்ந்து. ஆகவே நம்முடைய சமுதாயம் விழிப்புணர்வு அடைய வேண்டும் என்று சொன்னால் கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, ஒன்று கூடல், ஒற்றுமை, இதன் அடிப்படையிலே நாம் வெற்றி பெறுவோம் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரே ஒரு செய்தியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். தாழ்ப்புணர்ச்சியை விட்டொழித்து விழிப்புணர்ச்சியுடன் நீங்கள் வாழ்வீர்களேயானால் நம்மளை வீழ்த்துவதற்கு எந்த சக்தியாலும் முடியாது என்பதை கூறிக்கொண்டு அன்பு சகோதரருக்கு மல்லர் சேனையின் சார்பாகவும் அன்பு தேவேந்திரகுல திண்டுக்கல் மாவட்டத்தின் சார்பாகவும் இந்த நேரத்திலே நன்றியை கூறிக்கொண்டு இந்த சமூகத்தினுடைய பங்களிப்பாக அவர்களுக்கு வாங்க.
அவர்களுக்கு இந்த சிவகம்பட்டி பாலசுந்தரராச ஐயா அவர்களுடைய எண்ணத்தினை இன்று அனைத்து இடங்களிலுமே இந்த செங்கொடியும் பச்சை கொடியும் அணிந்திருக்கிறோம் என்று சொன்னால் விவசாயம் எங்களுடைய பிறப்புரிமை. அதைத்தான் சொன்னான், ஏறும் போரும் எம் குலத்தொழில் என்பதற்கு அடையாளம் தான் தேக்கம்பட்டி பாலசுந்தரராச ஐயா அவர்கள் நிறுவிய இந்த சிவப்பு பச்சை கொடி. ஒரே ஒரு விடயத்தை இந்த இடத்துல நான் அவிழ்த்துவிட கடமைப்பட்டேன். ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோவில் ஆண்டி என்று சொல்வார்கள். நம்முடைய இல்லங்களிலே மூன்று வகையான ஆட்கள் இருப்பார்கள். மேல்சோறு, நடுச்சோறு, அடிச்சோறு என்று. ஊரை சுத்திட்டு வர்ற போக்கிரி அம்மா ஆக்கி வச்சிருக்க சோறை மேல திருட்டு போயிடும். கொஞ்சம் உழைப்பாளி அவன் நடுச்சோறு தான் கிடைக்கும். கடின உழைப்பாளிக்கு கடைசி சோறு தான் கிடைக்கும். அது தாய். அது போல தேக்க ஐயா தேக்கப்பட்டு பாலசுந்தரராசு மணிமண்டபத்தை நாங்கள் கட்டி எழுப்புவதற்கு ஐயா ஊர்காவலன் தலைவராகவும் நான் பொதுச் செயலாளராகவும் அருமைக்குரிய டாக்டர் சிவமணி அவர்கள் பொருளாளராகவும் இருந்து அதை கட்டி எழுப்பிய பொழுது.